அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வானத்தின் கதவுகள் மெல்ல மெல்ல தாளிடும் தருணம் இது. காரிருள் மேகங்கள் புடைசூழ வருகை தந்து ஆதவனையே தன்னிலை மறக்க செய்து அழகிய மஞ்சள் நிற வெளிச்சத்தில் வீடு திரும்பும் பறவைகளின் இரைச்சலும் நிறைந்து காணப்படும் இவ்வழகிய மாலை பொழுதில் புதிய துவக்கத்தினை எதிர்நோக்கி வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் இன்முகத்துடன் வரவேற்கின்றோம். ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு புதிய தொடக்கம் தேவைப்படுகிறது. எம் புனிதர் அந்தோணியாரின் பேராசியுடன் இன்று நடைபெற்ற திறப்பு விழா மற்றும் அடிக்கல் நாட்டும் நிகழ்வுகள் நம் பள்ளியின் பேர் வளர்ச்சிக்கு அடித்தளமாகவும் மென்மேலும் வளர்ச்சி காணவும் மாணவர்களின் நல்வாழ்வு நீடிக்கவும் இறையாசி இன்னும் கிடைத்திட என்னும் மனம் கொண்டவர்களாய் இந்நிகழ்வினில் பங்கேற்று இம்மாபெரும் விழாவினை சிறப்பிப்போம். இன்றைய நிகழ்வுகள்: முதலாவது இறைவணக்கம், இரண்டு வரவேற்புரை, மூன்று வரவேற்பு நடனம், நான்கு சிறப்புரை, ஐந்து வாழ்த்துரை, ஆறு நடனம், ஏழு வாழ்த்துரை, எட்டு பரிசு வழங்குதல், ஒன்பது வாழ்த்துரை, பத்து நடனம், பதினொன்று வாழ்த்துரை, பனிரெண்டு நன்றியுரை, இறுதியாக நாட்டுப்பண். முதலாவதாக இறைவணக்கம். இறைவணக்கம் பாட எமது மாணவிகளை அன்புடன் அழைக்கின்றேன்.
என் சுவாச காற்றே, என் வாழ்வின் மூச்சே, இறைவா என் உள்ளம் வருவாய். என் உயிரின் உணவே, என் வாழ்வின் வழியே, தலைவா நீ உன்னை தருவாய். என் வாழ்வும் என் வளமும் எல்லாமும் நீதானே. இறைவா தலைவா அன்பினை பொழிவாய். என் சுவாச காற்றே, என் வாழ்வின் மூச்சே, இறைவா என் உள்ளம் வருவாய். என் சொந்தம் யாவும் என் தேவையாவும் நீதானே, நீதானே இறைவா. என் நெஞ்சில் நேசம் மாறாத பாசம் தருவாயே தருவாயே தலைவா, வாழ்நாளெல்லாம் நீ வேண்டுமே, வளர்ந்திட நாளும் வரம் வேண்டுமே. வாழ்நாளெல்லாம் நீ வேண்டுமே, வளர்ந்திட நாளும் வரம் வேண்டுமே. வாழ்வாய் வழியாய் நிறைந்திட வருவாய், என் சுவாச காற்றே, என் வாழ்வின் ஊற்றே, இறைவா என் உள்ளம் வருவாய்.
இறைவணக்கம் பாடிய மாணவிகளுக்கு நன்றி. அடுத்ததாக வந்தோர் அனைவரையும் வரவேற்பது நமது தமிழர் பண்பாடு. அதன்படி வரவேற்புரை வழங்க எம் பள்ளியின் தாளாளர் தந்தை அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய புனித அந்தோணியார் உயர்நிலைப் பள்ளியை சீரோடும் சிறப்போடும் வளமோடும் வளமையோடும் வழிநடத்தி வருகின்ற இப்பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் திருவாளர் ஆரோக்கிய சேவியராஜ் அவர்களே, உதவி தலைமை ஆசிரியர் மைக்கேல் அவர்களே, இப்பள்ளியினுடைய இருபால் ஆசிரியர் பெருமக்களே, அலுவலக நண்பர்களே, பணியாளர்களே, மாணவ கண்மணிகளே, உங்கள் அனைவரையும் இந்த இளம் மாலை பொழுதிலே சந்திப்பதிலே வரவேற்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். கோடை விடுமுறை, அக்கினி வெயில் நம்மை வாட்டி வதைக்கிறது. இருந்தாலும் நமது பணியை நாம் செய்யவனே செய்ய வேண்டும் என்ற கடமை உணர்வோடு நமது பள்ளிக்கு இன்று வருகை தந்து நமது பள்ளியை இந்த கலையரங்கம், அந்தோணியார் கவி, மிதிவண்டி நிலையம், மாணவியர்களுடைய கழிப்பறை இவைகளுடைய திறப்பு விழாவிற்கு வருகை தந்து நம்மை வாழ்த்து வந்திருக்கக்கூடிய இம்மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய ஆன்றோர்கள் சான்றோர்கள் அனைவரையும் எமது அந்தோணியார் உயர்நிலை பள்ளி சார்பாக வருக வருக என்று இருகரம் கூப்பி வரவேற்கின்றேன். இந்த இனிய நாளில் எமது பள்ளிக்கு மட்டுமல்ல எமது கிராமத்திற்கும் முதன் முறையாக வருகை தந்து மக்களுடைய அடிப்படை தேவையாக இருப்பது நீர் ஆதாரம். நீரின்றி அமையாது உலகு என்று ஐயன் வள்ளுவர் சொல்லுவதைப் போல நீர்தான் இன்றைக்கு மிக முக்கிய தேவையாக இருக்கிறது. அடுத்த ஒரு உலகப் போர் முன்னால் தண்ணீரை வைத்துத்தான் வரும் என்று அறிவியலாளர்கள் நமக்கு அவ்வப்பொழுது எச்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் மக்கள் தண்ணீரின்றி தவிக்க கூடாது, அவர்கள் நீரை பெற்று நிறைவோடு வாழ வேண்டும் என்ற நல்லெண்ணத்தில் ஏறக்குறைய தமிழகத்தினுடைய எல்லா மாவட்டங்களுக்கும் சென்று கழிப்பறை, ஊரணி, கண்மாய் இவைகளை தூர்வாரி மக்களுக்கு நீர் ஆதாரத்தை பெருக்கிக் கொடுக்கின்ற ஒரு மாபெரும் உன்னதமான பணியை செய்து கொண்டிருப்பவர் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய கிராமாலயா நிறுவனர் பத்மஸ்ரீ விருது பெற்ற திருவாளர் எஸ் தாமோதரன் அவர்கள். எனவே சமூக சேவைக்காக பத்மஸ்ரீ விருது பெற்றவர். இவருடைய முக்கியமான பணியே பட்டி தொட்டிகளுக்கு சென்று ஊரணி கண்மாய்களை தூர்வார்வது, அவற்றை நீரை சேகரிக்க வழி செய்து கொடுப்பது, அதே போல கழிப்பறைகளை கட்டி கொடுப்பது, இதுதான் இவருடைய முக்கியமான பணி. இவருடைய அருமையான பணிகளை பார்த்து தமிழக அரசு இவர்களுக்கு பத்மஸ்ரீ வழங்கியிருக்கிறது. எனவே இன்று நமது கல்லடிதிடல் ஊராட்சிக்கு வருகை தந்து மேல ஊரணியை தூர்வார பூமி பூஜை செய்து கொடுத்த மற்றும் நமது கழிப்பறையை கட்டுவதற்கு ஆவண செய்ய இருக்கின்ற திருவாளர் தாமோதரன் பத்மஸ்ரீ அவர்களை புனித அந்தோணியார் உயர்நிலை பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்கின்றோம். மேலும் நமது மண்ணினுடைய மைந்தர், அனைவருக்கும் சொந்தக்காரர், உறவுக்காரர், திருச்சியில் வாழ்ந்தாலும் கல்லடிதிடல்தான் எனது ஊர் என்று அவ்வப்பொழுது சொல்லி சொர்க்கமே என்றாலும் நம்மூருக்கு ஈடாகுமா என்று கவிஞன் சொல்லுவதைப் போல நமது கிராமத்திற்கு பேருதவியாக இருக்கக்கூடியவர் லயன் டாக்டர் பி பத்திநாதன் அவர்கள். அவர்களுடைய வழிகாட்டுதலில் அவருடைய நெறிமுறையோடுதான் இந்த பள்ளியும் நமது மேல ஊரணியும் தூர்வாருவதற்கு இவர் வழியாகத்தான் இவர்கள் வந்திருக்கிறார்கள். எனவே நமது பள்ளிக்கும் பங்குக்கும் நமது கிராமத்திற்கும் என்ன உதவி தேவையோ அதை கேட்கின்ற பொழுது எப்பொழுதுமே உதவி செய்ய ஓடோடி வருகின்ற நல் உள்ளம் படைத்தவர் திருவாளர் பத்திநாதன் அவர்கள். எனவே திருவாளர் பத்திநாதன் அவர்களை எமது பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்று அவருக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்கின்றோம்.
மேலும் எமது பள்ளியினுடைய முன்னாள் மாணவர் ராசி மோட்டார்ஸ் உரிமையாளர் திருவாளர் ஆரோக்கியம் அவர் சந்தியாக ஆரோக்கியம் அவர்கள் சாதாரண எளிய உள்ளம் படைத்தவர். பள்ளி, கல்லூரி, கிராமப்புறம் இவைகள் யார் சென்றாலும் முடிந்ததை அவர் உளப்பூங்கோடு உள மகிழ்வோடு, அதாவது கல்வி பணியாக இருந்தாலும் சரி, சமுதாய பணியாக இருந்தாலும் சரி, அல்லது ஆலய பணிகளுக்கு பாரி வள்ளல் போல இருந்து அவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கு கொடுத்ததால் இறைவன் அவர்களை அவருடைய குடும்பத்தை தனது தந்தையின் வழியாக இறைவன் இவர்களை இவருடைய குடும்பத்தை ஆசீர்வதித்திருக்கிறார். எனவே எமது பள்ளி முன்னாள் மாணவர் உயர்திரு டபிள்யூ சந்தியாகு ஆரோக்கியம் ராசி மோட்டார்ஸ் உரிமையாளர் எமது பள்ளிக்கு வருகை தந்து இந்த நவீன கட்டட கழிப்பறையை திறந்து வைத்து எமது பள்ளிக்கு எப்போதும் உதவி செய்யும் நல் உள்ளம் படைத்த திருவாளர் சந்தியாகு ஆரோக்கியம் அவர்களை எம் பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்று பொன்னாடை போத்தி மகிழ்கின்றோம். அன்பிற்கினியவர்களே, மேலும் இந்த நாளில் நம்முடைய கிராமத்திற்கு வலதுகரமாக இருக்கக்கூடியவர் திருவாளர் அருள் அந்தோணி அவர்கள். இவர்கள் திருச்சியில் வாழ்ந்தாலும் நமது கிராமத்திற்கும் ஆலயத்திற்கும் பள்ளிக்கும் எது தேவையோ அதை உடனடியாக செய்து கொடுக்கின்றவர் தொழிலதிபர். தற்பொழுது திருச்சியில் ஜேசன் குரூப் ஆஃப் கம்பெனிஸுடைய தொழிலதிபராக இருந்து சீரோடும் சிறப்போடும் எல்லோருக்கும் உதவி செய்யக்கூடிய நல் உள்ளம் படைத்தவர் திருவாளர் அருள் அந்தோணி அவர்கள். இன்று எமது கிராமத்திற்கு வந்து இந்த ஊரணியை தூர்வார்வதற்கு உதவியாக இருந்தவரும் கூட. எனவே இது ஊருக்கு மட்டுமல்ல, எமது பள்ளிக்கும் பங்குக்கும் ஆலயத்திற்கும் என்ன உதவி தேவையோ அனைத்து உதவிகளையும் செய்யக்கூடிய நல் உள்ளம் படைத்த திருவாளர் அருள் அந்தோணி அவர்களுக்கு எமது பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்று பொன்னாடை போத்தி மகிழ்கின்றோம். மேலும் இந்த நாளில் நமது பள்ளிக்கு வருகை தந்து மிதிவண்டி நிலையம் மற்றும் இந்த கட்ட கழிப்பறையை ஆசீர்வதித்து நமக்கு இந்த பூமி பூஜையை செய்வதற்கு பேருதவியாக இருந்தவர் முத்துப்பட்டணம் புனித வனத்து அந்தோணியார் திருத்தலத்துடைய பங்கு தந்தை அமல்ராஜ் அவர்கள். அனைவருக்கும் நன்கு அறிமுகமானவர், எனது இனிய நண்பர். எனவே இன்று எமது பள்ளிக்கு வருகை தந்து இந்த திறப்பு விழாவில் பங்கெடுத்து இந்த இடங்களை எல்லாம் ஆசீர்வதித்து இறை ஆசிரை பெற்று தருவதற்கு உதவியாக இருந்த முத்துப்பட்டணம் புனித வனத்து அந்தோணியார் திருத்தலத்துடைய பங்கு தந்தை அமல்ராஜ் அவர்களுக்கு எமது பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக பொன்னாடை போத்தி மகிழ்கின்றோம்.
மேலும் எமது பள்ளியினுடைய முன்னாள் தலைமை ஆசிரியர் ஜோசப் சேவியர் அவர்கள் இன்று எமது பள்ளி இந்த திறப்பு விழாவிலும் இந்த முக்கிய நிகழ்விலும் பங்கேற்று நமக்கு உதவியாக இருப்பவர், எப்போதும் இருப்பவர். எனவே நல்லுள்ளம் படைத்தவர். எனவே ஐயா தமிழையா ஜோசப் சேவியர் அவர்களுக்கு எமது பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்று பொன்னாடை போர்த்தப்படுகிறது. மேலும் கல்லடிதிடல் கிராமத்தின் தலைவராக இருந்து இக்கிராமத்தை சீரோடும் சிறப்போடும் வழிநடத்தி வருகின்றவர். எமது பள்ளிக்கும் பங்குக்கும் இந்த ஊரணியை தூர்வாருவதற்கு பூமி பூஜை செய்வதற்கு உதவியாக இருந்த கிராம தலைவர் அருள் புஷ்பராஜ் அவர்களுக்கு எமது பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி வரவேற்கின்றோம். மேலும் எமது கல்லடிதிடல் கல்வி பணிமனைகளின் ஓய்வு பெற்ற ஆசிரியருடைய துணைவியார் திருமதி மேரி அம்மா அவர்கள் அவர்களும் எமது பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்று பொன்னாடை போர்த்தி மகிழ்கின்றோம். மீண்டுமாக இந்த சிறப்பான நிகழ்விற்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய கிராம மக்கள், பள்ளி மாணவ மாணவியர், பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள், அருள் சகோதரர் அனைவரையும் வருக வருக என்று இன்முகத்தோடு வரவேற்கின்றேன். அன்பிற்கினியவர்களே, ஏற்கனவே கடந்த ஆண்டு இந்த கலையரங்கத்தை செப்பனிட வேண்டும் என்று முயற்சி எடுத்த பொழுது இந்த முயற்சியை வெற்றி பெற செய்தவர் இங்கு ஒருவர் வந்திருக்கிறார். அவர்தான் இந்த கலையரங்கம் செப்பனிடுவதற்கு முதல் புள்ளியாக இருந்து அதை முற்றுப்புள்ளியும் வைத்தவர். ஓரியூர் புனித அருளானந்தர் மேல்நிலைப் பள்ளியிலே பணியாற்றுகின்ற நமது திருகல்லி கிராமத்தை சேர்ந்த ஆசிரியர் பாரி அவர்கள். அவர்தான் இந்த பள்ளியுடைய முன்னாள் மாணவர்கள் எல்லாம் ஒருங்கிணைத்து எமது பள்ளி வளர வேண்டும், எமது பள்ளி மாணவ மாணவியர் வளர வேண்டும், எமது பள்ளி உயர வேண்டும் என்ற நல்லெண்ணத்தோடு இது சிதிலமடைந்து கிடந்த இந்த கலையரங்கத்தை செப்பனிடுவதற்கு உரு கொடுப்பதற்கு பேருதவியாக இருந்த ஆசிரியர் பாரி அவர்களை நன்றியோடு நினைவு கூர்ந்து வருக வருக என்று வரவேற்று பொன்னாடை போர்த்தி மகிழ்கின்றோம்.
அன்பிற்கினியவர்களே, ஏற்கனவே நமது பள்ளி தலைமை ஆசிரியர் கழிப்பறை அர்ச்சிப்பு விழாவில் நமது பள்ளி உதவி செய்கின்ற திருவாளர் பொறியாளர் அறிவழகன் அவர்களை நினைவு கூர்ந்தோம். எனவே அவருடைய உதவி நமது பள்ளிக்கு பேருதவி. எனவே எந்தவித ஒரு இதுவும் வெகுமதியும் எதிர்பாராமல் எமது பள்ளியில் எந்த ஒரு கட்டிடப்பணியாக இருந்தாலும் ஓடோடி வந்து நான் இருக்கிறேன், என்னால் முடிந்ததை உங்களுக்கு செய்து கொடுக்கிறேன் என்று நல் உள்ளத்தோடு ஆலோசனையும் நமக்கு வழங்கி வருகின்றவர் பொறியாளர் அறிவழகன் அவர்களை நன்றியோடு நினைவு கூர்ந்து எமது பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி மகிழ்கின்றோம்.
வரவேற்புரை வழங்கிய எம் பள்ளியின் தாளாளர் தந்தை அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக வரவேற்பு நடனம். இசைக்கு அசையும் இனிய கலை என இறைவன் காட்டிய எழில்மிகு நடனம். அசைவில் சொல்லும் அபிநய காட்சி, ஆடிடும் போது அழகிய வதனம் என்பதற்கேற்ப வரவேற்பு நடனமாட எமது மாணவியை அன்புடன் அழைக்கின்றேன்.
அன்பிற்கினியவர்களே, மேலும் நமது பள்ளிக்கு ஒரு சிறப்பு விருந்தினர் வருகை புரிந்திருக்கிறார். திருவாளர் ஜெயபால் அவர்கள் சூரியன்கோட்டை கிராமத்தை சேர்ந்தவர்கள். எமது பள்ளிக்கும் சூரியன்கோட்டை கிராமத்திற்கும் பேருதவியாக இருந்து பல்வேறு ஆக்கப்பூர்வமான பணிகளை தனது உதவி கரத்தால் செய்து கொண்டிருப்பவர். எனவே எமது பள்ளியினுடைய தலைமை ஆசிரியருடைய அன்பான அழைப்பை ஏற்று எமது இந்த மகிழ்வில் இரண்டர கலந்து இணைந்திருக்கக்கூடிய சூரியன்கோட்டை கிராமத்தை சேர்ந்த திருவாளர் ஜெயபால் அவர்களுக்கு எமது பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்று பொன்னாடை போர்த்தி மகிழ்கின்றோம்.
அடுத்ததாக சிறப்புரை வழங்க கிராமாலயா நிறுவனர் பத்மஸ்ரீ திரு எஸ் தாமோதரன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.